Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான 19s kids special snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் மிட்டாய்ங்க. இந்த தேங்காய் மிட்டாயில் கொஞ்சம் கூட நம்ம எண்ணெய் சேர்க்க மாட்டோங்க. அதனால் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இதில் வெல்லம் தான் சேர்க்க போகிறோம், சர்க்கரை சேர்த்து செய்ய போகிறதில்ல. ஸ்கூல் விட்டு வரும் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூடங்க. வாங்க இப்போ நம்ம தேங்காய் மிட்டாய் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கப் துருவிய தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷான துருவிய தேங்காய், 1 கப் வெல்லம், வாசனைக்காக ஏலக்காய் தூள், 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் நெய்ங்க. வாங்க இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் 150 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப், நான் வந்து நாட்டு வெல்லம் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த நாட்டு வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து பாகு வெல்லம், உருண்டை வெல்லம், கட்டி வெல்லம், எந்த வெல்லம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரௌன் சுகரும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வெல்லம் வந்து கரையட்டும். கரைஞ்சால் போதும். ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிங்கன்னா நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். ஏதாவது தூசி இருந்ததுன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்கணுங்க. அதனால தான் அதை நான் வந்து வெள்ளை கரைசலை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் ரெடிமேடான தேங்காய் துருவல் வாங்கினீங்கன்னா அதில் வந்து ஈரத்தன்மை கம்மியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வறுத்தீங்கன்னா மிதமான தீயில உங்களுக்கு போதும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கிறதுனால அதோட ஈரத்தன்மை வந்து அந்த தேங்காயில் அதிகமாக இருக்கும். அதனால் மிதமான தீயில வச்சு ஒரு 4 நிமிஷம் நல்லா வறுங்க. வறுத்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த தேங்காய் வறுபட வறுபட நல்லா பொல பொலப்பாக உதிரியாக கிடைக்குங்க. இப்போ நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு தேங்காய் துருவல். இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளை கரைசல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, 150 ml தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அந்த வெள்ளை கரைசலை ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏதாவது தூசி இருந்தால் அந்த ஃபில்டரில் வடிகட்டிடலாம். அதனால தாங்க அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ நல்லா தேங்காயும் வெள்ளை கரைசலும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்குது பாருங்கள். மிதமான தீயிலே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகி வரும். நான் தேங்காய் துருவலாகவும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பீஸ் பீஸாக ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதனால தான் உங்களுக்கு அதில் வெள்ளை வெள்ளையாக தெரியுது. நீங்கள் மிட்டாய் செய்கிறப்ப அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறத பார்த்தா ஓ தேங்காயில் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் அப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாகவே தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஓரலாக நல்லா வெல்லம் வந்து நமக்கு ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். சுண்டி வந்துடுச்சு அந்த வெள்ளை கரைசல். இப்போ அதில் கூட 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம கரண்டியில் எடுத்து பார்த்தா கீழே விழுவுது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அதோட கலரும் நல்லா மாறி வந்துருச்சுங்க.
இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் வறுத்த அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வறுத்து தான் ஆட் பண்ணணும், வறுக்காமல் ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து மிட்டாய் பிடிக்கிறப்ப அதுக்கு பைண்டிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த அரிசி மாவை வந்து நம்ம ஆட் பண்ணுறோங்க. இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூப்பரான ஃப்ளேவர் இருக்குங்க. நாட்டு வெல்லம் போட்டு செய்யவும் தேங்காய் பர்ஃபியும் தேங்காய் ஸ்வீட்டும் நமக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். இப்போ கீழே கவுத்தா கொட்டாமல் இருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிற பக்குவம் தான் கரெக்டான பக்குவங்க. இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. மொத்தத்துக்கு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆகுங்க. மிதமான தீயில வச்சு செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு. இப்போ இதை இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரப்பி விடுங்க. அப்போ தான் அது சீக்கிரம் ஆறும். கொஞ்சம் வெது வெதுப்பான பதம் இருக்கிறப்ப நம்ம அந்த தேங்காய் மிட்டாய் செஞ்சுக்கலாங்க. இப்போ ஓரலாக நல்லா ஆறிடுக்குங்க. நம்ம கை வைக்கிற பக்குவத்தில் வெது வெதுப்பாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சைஸ் வடிவமாக செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி உருண்டை செஞ்சுட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்த அழுத்திக்கிங்க. அழுத்தின பிறகு இந்த மாதிரி நம்ம வாட்டர் பாட்டில் மூடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ரவுண்ட் கலரில், அதை உள்ளே புஷ் பண்ணிவிட்டு சுற்றி இந்த மாதிரி அழுத்தி கொடுங்க. அழுத்தி கொடுத்தா அழகாக ரவுண்டாக சூப்பராக வருங்க. இந்த ஸ்வீட்டில் நம்ம கொஞ்சம் கூட எண்ணெயும் ஆட் பண்ணாதனால இந்த ஸ்வீட் ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு அழகான ஷேப் கிடச்சிச்சா? குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. திரும்ப இன்னொரு மாடல் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதே அந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு உள் சைடாக வைங்க. இப்போ நம்ம மூடியை வந்து அந்த மாவுக்குள்ளே வச்சோம். இப்போ மாவை வந்து அந்த மூடிக்குள்ளே வைக்க போகிறோம். வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு ஷேப் கிடைக்குங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஷேப்பாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடிக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு கையை வச்சு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அழகான ரவுண்ட் கிடச்சிருங்க உங்களுக்கு. இதே மாதிரி 2 டைப்பாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஆறணும். ஆறுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கடையிலலாம் எப்படி செஞ்சு விற்பாங்களோ அதே டேஸ்ட் அளவுக்கு பக்காவாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு ஹெல்த்தியான ஆரோக்கியமான தேங்காய் பர்பி தேங்காய் மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் பாருங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சிங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். எவ்வளோ எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஹெல்த்தியான தேங்காய் மிட்டாய் வந்து தயாராகிடுச்சிங்க. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோங்க, சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.